தனதனா தத்ததன தனதனா தத்ததன தனதனா தத்ததன தனதனா தத்ததன தனதனா தத்ததன தனதனா தத்ததன தனதனான. இரசபாகொத்த மொழி அமிர்தமாணி கனகை இணையிலார் சக்தி விழியார் பசும் பொன்னிறார் எழிலி நேரொத்த இருள் அழகான செயல்கள் எழுதொணாத பிறையனாரும் ஒருவர் எழுதி தோடிட்ட செவி பவள நீல கொடிகள் இகலியாட படிகமோடரும் பொன்னுரு திங்கள் மேவும் இலவு தாவித்த இதழ் குமிழை நேரொத்த இலகினாசி கமுகமால தங்கின் மொழி இணை சொல் தரவினவ தாழ்வு இயற்கலா புத்தகமுடே சிறந்த அடி இழையில் ஆலை குழல் ஒரு நிலா புத்தி இகலியாரத் தொடையுமாறும் இன்பரத தங்கமா வரிகள் தாவித்த முறை இசையாலில் வயிறு நாவி கமலமாமெனும் சுழிய மறுவு கொடிய அலிகள் சூழுற்ற மறுவு நூலொத்த இடையார சம்பை அல்குல் மணமெலாம் முற்றநரை கமல போது தொடைய கடமையோர் கதலி தேரும் பண்புடை ரம்பை மாதர்கள். மயலதால் இற்றடியன் அவர்கள் பாலுற்று மதன பாணத்துடல் தேவி மஞ்சமிசை வதன வேர்புற்ற பிற உலைகள் பூரிக்க மயில் புறா தத்தை குயில் போரென்ற அமளி வதனமாய் கொத்தி இழை துவள மோகத்துடல் பதமெல்லாம் விட்டு மரவேறு சிந்தனையை தந்து காழ்வாய். பதமெல்லாம் விட்டு மரவேறு சிந்தனையை தந்து காழ்வாய். முடத்து பேரித்திமிலை துடிகள் பூரி தவில்கள் முருடு கால பறைகள் தாரை கொம்பு முகடு பேருற்ற இடிகள் போல் ஒத்த மறை முதுவர் பாடி குமுறவே இறந்த அசுரர் முடிகளோடு இரசமானை பிணமொடி விழுவேலை குருதி நீர் மிதந்திசை எங்குமோட. முடுகிவேர் விட்டு விட குவடுவாய் விட்டமரர் முனிவராடி புகழ வேத விஞ்சையர்கள் முழவு வீணை கிணறி அமுத கீத துவனிகள் முமையாக பறைய போதி கம்பையர்கள் முலைகள் பாலிக்க உடல் நடனமாடி முனிவராகி ஒலியவே நடம் குலவே கந்த வேளே. அரசுமா கற்பகமுடகில் பலாயிப்பைகள் அழகுவே அத்தி கமுகோரடங்கையுடன் அளவிலே கத்தி ஒளி மனமோடாட குயில்கள் அடிகள் தோதி கிளிகள் போயனம் பெரிய அமுதவாவி களரி வயலில் வாழை களைகள் அடையுமேற கனக நாடெனும் புலியூர் கந்தவேலா. அழகு மோக குமரி விபுதை ஏறல் புனவி அழிகுலா உற்ற உள் தேக்கடம்பு தொடை அரசி வேத சொருவி கமலபாத கரவி அரிய வேட சிறுமியால் அணைந்த புகழ் அருணரூப பதமொழி விழி தோகை செயல்கொடணி தெய்வானே கனமுமே மகிழ்ந்து புனர் தம்பிரானே. அருணரூப பதமொழி புலி தோகை செயல்கொடணி தெய்வானே கனமுமே மகிழ்ந்து புனர் தம்பிரானே.
கனக நாடெனும் புலியூர் சந்தவேலனுக்கு தேவயானை தனமுமே மகிழ்ந்து புனர் தம்பிரானுக்கு
ஹர ஹரோஹர. ஹர ஹரோஹர.
பொது மாதர்களுடைய மோகத்துள் அமிழ்கின்ற குணநிலைமையெல்லாம் விட்டு ஒழிவதற்காக நல்ல சிந்தனைகளை எனக்கு தந்தருளுக. முரசு, பேரி, திமிலை, துடிகள், பூரி, தவில்கள், முருடு, காளப் பறைகள், தாரை கொம்பு, வளை முகடு, பேருற்ற ஒலி இடிகள் போல் ஒத்த. முரசு, பேரிகை, திமிலை முதலிய பறைவகைகள், உடுக்கைகள், ஊதும் கருவி வகை, தவில் முதலிய மேள வகைகள், மத்தள வகைகள், எக்காளம், நீண்ட ஊதுகுழல், ஊதும் கொம்பு, சங்கு ஆகியவை ஆகாச முகட்டையும் அசைக்கும்படி ஒலியாய் இடிகள் இடிப்பது போல முழங்க, மறை முதுவர் பாடி குமுறவே இறந்த அசுரர் முடிகளோடு இயற்றி அரியிரதம் யானை பிணமோடு இவுளி வேலை குருதி நீர் மிதந்து திசையெங்கும் ஓட. வேதம் வல்ல பெரியோர்கள் பாடி ஒலி எழுப்ப இறந்து போன அசுரர்களின் தலைகளை அடித்து தள்ளி சிங்கம் தேர் யானை பிணங்களோடு குதிரை ஆகியவை இரத்தக் கடலிலே மிகுந்து பல திக்குகளிலும் ஓட முடுகி வேல்விட்டு வடகுவடு வாய்விட்டு அமரர் முனிவர் ஆடி புகழ வேத விஞ்சையர்கள் முழவு வீணை கிணறி அமிர்த கீத துனிகள் முறையதாக பறைய ஓதி வேகமாக வேலாயத்தைச் செலுத்தி வடக்கே உள்ள மேருமலை கலங்கி குலுங்க தேவர்களும் முனிவர்களும் ஆடி புகழ வேதம் வல்ல புலவர்கள் குடமுழா என்ற பறை வீணை கிண்ணறி எனும் யாழ் இவைகளின் அமுத கீதம் போன்ற ஒலிகளுடன் முறை முறையாக ஒலியை எழுப்பி ஓதிட ரம்பையர்கள் முலைகள் பாரிக்க உடன் நடனமாற்று வர முடி பதாகை பொலியவே நடம் குலவு கந்த வேளே. ரம்பை முதலான தேவ மாதர்களின் மார்பகங்கள் கனக்க ஒன்று கூடி நடனமாடினவராய் வர மகுடமும் கொடியும் வழங்கவே முருகன் ஆடலான குடைக்கூத்தும் துடைக்கூத்தும் ஆடி விளங்கிய கந்தவேளே. அரசு மா கற்பகம் மோடு அகில் பலா இற்பை மகிழ் அழகு வேய் அத்தி கமுகோடு அரம்பை உடன் அளவி மேகத்தில் ஒளிர் வனமுடு ஆட குயில்கள் அலிகள் தோகை கிளிகள் கோ என. அரசமரம் மா மாமரம் கற்பகம் தென்னை இவற்றுடன் அகில் பலா இலுப்பை மகிழ மரங்கள் அழகான மூங்கில் மரம் அத்தி மரம் கமுக மரம் இவற்றோடு வாழை மரம் கலந்து மேகமண்டலம் வரை உயர்ந்த செழித்த சோலைகளிலே உலவும் குயில்கள் வண்டுகள் மயில்கள் கிளிகள் கோ என்று ஒலி செய்ய பெரிய அமிர்தபாவி கழனி வயலில் வாழை கயல்கள் அடையும் ஏர் அக்கனகநாடெனும் புலியூர் சந்தவேலா. பெரிதான அமுத நீரை கொண்ட குளங்களிலும் கழனிகளிலும் வயல்களிலும் வாழை மீன்களுடன் கயல் மீன்களும் அடைகின்ற அழகினிலே அந்த பொன்னுலகம் என்று சொல்லும்படியான சிதம்பரத்திலே வச்சிருக்கும் அழகிய வேலவனே, அழகு மோக குமரி விபுதை ஏனல் புனவி அழிகுலாவுற்ற குழல் சேர் படம்பு தொடை அரசி வேதச் சொருபி கமலவாதக் கருவி அரிய வேடச் சிறுமியாள் அணிந்த புகழ். அழகும் ஆசையும் கொண்ட குமரி, தேவதை போன்றவள், திரைப்புனத்திலே இருப்பவள், வண்டுகள் குலவும் கூந்தலிலே சேர்ந்துள்ள கடப்ப மாலையை உடைய அரசி, வேத உருவம் கொண்டவள், தாமரை போன்று சிவந்த பாதங்களை உடைய அருமை வாய்ந்த வேடப்பெண்ணாகிய வள்ளிநாயகி அணைந்த புகழையும் கொண்டு அருணரூப பதமோடு இவ்வுளிதோகைச் செயல்கொடு அணை தெய்வானை தன்முமே மகிழ்ந்து புணர் தம்பிரானே. சிவந்த உருவம் கொண்ட பதங்களுடன் கலாபம் கொண்ட குதிரையாம் மயில் மீது ஏறி நீ அணைந்த தேவயானையின் மார்பகங்களையும் மகிழ்ந்து அவளையும் சேர்ந்த தம்பிரானே, பொது மாதருடைய மோகத்துள் அமிழ்கின்ற குணநிலைமை எல்லாம் விட்டு ஒழிவதற்காக நல்ல சிந்தனைகளை எனக்கு தந்தருளுக.